அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக படிப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் விரிவாக கருத்தில் கொள்ள நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Cisco Systems I N C, ticker C S C O. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Cisco Systems I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. நெட்வொர்க்ஸ் ஒப்பீட்டில் நாற்பது நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பின்வருமாறு: பத்து இல் ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்தின் ஐந்து மைனஸ் புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Cisco Systems I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Cisco Systems I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Cisco Systems I N C ஐம்பத்தொன்பது சதவிகிதம் டைனமிக் காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக ஐம்பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Cisco Systems I N C இருநூற்று எண்பத்தி நான்கு புள்ளி மூன்று மூன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது. அறுநூற்று தொன்னூற்று மூன்று பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நாற்பத்தைந்து புள்ளி ஒன்பது நான்கு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தொன்னூற்றாறு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Cisco Systems I N C சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் நாற்பத்தொன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஒன்று சதவீதம். புத்தக மதிப்பு நாற்பத்தேழு புள்ளி எட்டு ஐந்து இரண்டு சதவீதம்.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் முப்பது புள்ளி ஏழு எட்டு ஏழு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் அறுபத்தேழு சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு தோல் பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதம் இருபத்தொன்பது. துணைப்பிரிவில் சராசரி ஐம்பத்தேழு புள்ளி ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் பதினைந்து புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் ஐந்து புள்ளி ஒன்று ஆகும். துணைப்பிரிவில் சராசரி மார்ச் ஐந்து. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது வருவாய் விகிதங்களுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஐம்பத்தைந்தாயிரத்து அறுநூற்று முப்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் எழுபத்தேழாயிரம் டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு பதினேழு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு முப்பது புள்ளி ஐந்து ஆறு ஆறு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முப்பத்தி நான்கு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாப அளவு நூற்று எட்டு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் சராசரியாக நாற்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் பங்கு அறுநூற்று பதினைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் நானூற்று நாற்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளர் மதிப்பீட்டின் வருவாய் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்று புள்ளி மூன்று சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக இரண்டு புள்ளி மூன்று சதவீதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது Cisco Systems INC. அதே சமயம் துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக அறுபத்தைந்து சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக எழுபத்தொரு டாலர் எழுபத்தெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக எழுபத்தி மூன்று டாலர் நாற்பத்தி மூன்று சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக Cisco Systems INC பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.